நான் இப்போ உங்களுடைய கேள்வி வந்து ஹீரோவை பார்த்துட்டு தான் இருந்தது, அந்த ஹீரோயின் பார்த்து.
ஹீரோயின் நான் கேள்வியே கேட்கல ஜி.
சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
இது பாடி ஷேமிங் இல்லை.
அது பாடி ஷேமிங்கா?
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
மேடம் நீங்க தப்பா சொல்றீங்க. ஆனா நீங்க சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொல்ல பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குனதுக்கு வெயிட்டுக்கு ஏற்ற பாடி ஷேமிங். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. என்ன இப்போ சமீபமாக ஒரு பெரும் சர்ச்சை, அதுக்கு வந்து காரணம் நான் இல்லை, அந்த நடிகை Gouri Kishan தான் காரணம். ஏன்னா நான் கேட்ட கேள்வி சாதாரணமான கேள்வி. அதுக்கு முன்னாடி நான் என்ன கேள்வி கேட்டேங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி நான் யார் என்னங்கிறத சொல்லிடுறேன். நான் ஒரு 32 ஆண்டுகளாக 93 அதுலேருந்து இன்னைய வரைக்கும் பத்திரிகையாளராக இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிகை தான். டெய்லி, தினமலர், தினமணி, தினம் தந்தி, இப்படி எல்லா பத்திரிகையிலையும் வேலை பார்த்துருக்கேன். பேரை சொல்லலாமான்னு கூட தெரியல. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, விகடனை தவிர்த்து எல்லா பத்திரிகையிலையும் வேலை பார்த்துருக்கேன். என்னுடைய ஃபுல் லைஃப்பும் சினிமா பத்திரிகையாளராக தான் போயிருக்குது. நான் வந்து வேறு எதுக்கும் பெருசாக ஆசைப்பட்டது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் சினிமா பத்திரிகையாளராக ஒரு விமர்சகராக இன்றைக்கி யூடியூபரில் மாறி இருக்கேன். இதுக்கு முன்னாடி பல பத்திரிகையில் விமர்சனம் எழுதியிருக்கேன். அப்போல்லாம் கூட ஒரு படம் பாதித்த இன்னைக்கு பல யூடியூபர்கள் பண்ணுற மாதிரி படத்தை வந்து மொத்தமாக யாரும் போகாதீங்க அப்படின்னு ரிவ்யூ பண்ணுறவங்க கிடையாது. நான் அதில் இருக்க குறை நிறைகளை குறைவாக சொல்லி நிறைய நிறைய சொல்லி ரிவ்யூ பேசுகிறவன் தான் நான். அப்படிப்பட்ட நான் கேள்வி கேட்கறதுல கேள்வியின் நாயகன்னு பட்டம் வாங்கினவன். இதை நான் வந்து தற்பெருமையெல்லாம் சொல்ல, ஆனால் 2 நாளாக எனக்கு எதிராக சமூக வலைதளங்களில் இந்த நடிகை Gouri Kishanோட பேச்சை கேட்டுட்டு எல்லோரும் பதிவிடுறது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இப்போ ரிட்டையர்டான போலீஸ் ஆஃபீஸர்லேருந்து பெரிய பெரிய நடிகைகள்லேருந்து பெரிய பெரிய நடிகர்கள்லேருந்து இன்னும் சொல்லப்போனால் நடிகர் சங்கம் கண்டனம் தெரிவித்தது கூட எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் ப்ரெஸ் கிளப், பத்திரிகையாளர் மாமன்றம் அப்படின்னு இருக்குது சென்னையில். அதில் முன்னாடி நான் உறுப்பினர், இப்போ புதுப்பிக்காமல் விட்டேன். நான் வந்து இத்தனை வருஷமாக பத்திரிகையாளராக இருந்தாலும் எந்த ஒரு இதையும் இந்த சங்கத்தில் சேர்ந்தா இது கிடைக்கும், அந்த சங்கத்தில் சேர்ந்தா அது கிடைக்கும்னு சேர்ற ஆள் கிடையாது நான். அதை கூட புதுப்பிக்கல, அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். எனக்கு என்ன இப்போ பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கேட்ட கேள்வி, ஆனால் அது பிரச்சனைக்குரிய கேள்வியே இல்லை. நான் என்ன கேட்டேன் ஏது கேட்டேங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் மன்றம் இப்படி ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி எங்ககிட்டையும், அதாவது இந்த சம்மந்தப்பட்ட என்கிட்டையும் ஒரு வார்த்தை, பத்திரிகையாளருங்கிறவன் தீர விசாரித்து ஒரு கருத்தை வந்து பதிவிடணும், ஒரு கண்டனத்தை தெரிவிக்கணும்னா இன்னும் நல்லா தீர விசாரிக்கணும். நானும் 71 ஆண்டு சங்கத்திற்கு, சினிமா பத்திரிகையாளர் சங்கத்துக்கு செயலாளராக இருக்கேன் கடந்த 10 ஆண்டுகளா. இங்கே எங்களுக்குள்ளார 2-3 சங்கங்கள் இருக்குது. அதில் உள்ள சிலர் ஏதோ சொன்னாங்களா என்னங்கிறது எனக்கு வந்து புரியல. ஏன்னா அது இல்லாமல் என்னை பற்றி இவங்க வந்து விசாரிக்காமல் யூடியூபர்னு இவர் இப்படி தான் கேள்வி கேட்பாருன்னு சொல்கிறது ரொம்ப. ஏன்னா என்னை வந்து மேடையிலேயே ஆர்.வி. உதயகுமார் என்ன நிறைய பெரும் பெரும் இயக்குநர்கள், பெரும் பெரும் ஹீரோக்கள் என்னை பாராட்டிருக்காங்க. சார் எப்படி சார் இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க, எப்படி சார் உங்கள் விமர்சனத்துக்கு இப்படி டைட்டில் வைக்கிறீங்கன்னு. இப்படிப்பட்ட நான் அப்படி என்ன தப்பாக கேட்டுட்டேன், இதுதான் என்னுடைய கேள்வி. நேற்று அந்த அதர்ஸ் ப்ரெஸ் மீட்டில் gouri kishan அவங்க இது வேற யாருக்கும் இன்னொரு சில சங்கம் இருக்குன்னு சொன்னால அந்த உறுப்பினர்களுக்கெல்லாம் இப்படி ஒன்று நடந்திருந்தா படமே போடாம விடாம மன்னிப்பு கேட்டுட்டு படம் போடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நான் அப்படிலாம் இல்லை, பெருந்தன்மைக்கு சொந்தமாக. ஏன்னா ஒரு படம் எவ்வளவு பெரிய வேதனை. முன்னாடி வந்து கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு படம் எடுத்து பாருங்கிறது தான் இது எல்லாத்தோடையும் 10 கல்யாணம் பண்ணதுக்கு என்ன 15 வீடு கட்டினதுக்கு சமம் ஒரு படம் எடுக்கிறது. வீடுனா சாதாரண வீடு இல்லை, நான் சொல்கிறது பங்களா டைப் வீடுகள். அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கூட இருந்து பார்த்துருக்கேன் பல படங்களுக்கு. நான் சினிமா நிருபருங்கிறனால பல படங்களுக்கு கியூபுக்கு இவங்க பணம் கட்ட போகிறப்பெல்லாம் கூட இருந்திருக்கிறேன் நான். இப்படிப்பட்ட என்ன என் நிலையை விசாரிக்காமலேயே எல்லோரும் வந்து மீடியாக்களில், எனக்கு மீடியாக்களில் ஒரு பக்கம் மீடியாக்களை பார்த்தா பெருமையாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீடியா மேனாக இருந்தோம் நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் அந்த நடிகை பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு அவர் சொன்ன கருத்தை வச்சுக்கிட்டு செய்திகளை சில மீடியாக்கள் வந்து எனக்கு சப்போர்ட்டாகவும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உண்மை தெரிஞ்சவங்க. இப்போ இங்கே குழி இருக்கிற உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் ப்ரெஸ் மீட்டில் என்ன கேட்டேன்னு. அன்னைக்கு அதர்ஸுக்கு ஒரு 4 நாளைக்கு அதர்ஸ் ரிலீஸுக்கு முன்னாடி நாள் ப்ரெஸ் ஷோ போட்டாங்க. அதுக்கு ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி அந்த படத்துக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் ப்ரெஸ் மீட் நடந்தது. Audio release cum press meet நினைக்கிறேன். அப்போது கேள்வி கேளுங்க அப்படின்னாங்க. ட்ரெய்லரை போட்டு காட்டினாங்க. ட்ரெய்லரை பார்த்துட்டு நான் வந்து என்னுடைய அது வந்து சொன்ன டயத்தை விட்டு வழக்கமாக சினிமா நிகழ்ச்சிகள் கொஞ்சம் தள்ளி தான் நடக்கும். என்னுடைய சிறப்பு குழந்தைய ஸ்கூல்லேருந்து வீட்டில், எனக்கு இதே ஏரியாவில் தான் வீடு, பிரசாத்லேருந்து வீட்டுக்கு போயிட்டு நான் வீட்டில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறப்போ ஃபோன் சம்மந்தப்பட்ட படத்தோட, அண்ணா நீ வாண்ணா, நீ வந்தால் தானே கேள்வி கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட பப்ளிசிட்டி நபர்கிட்டேருந்து ஃபோன் வந்தோடனே சரி நம்ம வந்து இந்த சினிமாவுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னா இந்த மாதிரி படங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வர்றேன். வந்து உள்ளார நுழையிறேன். என்னை பார்த்தோன்னா அண்ணன் கார்த்தினா வந்துட்டாருன்னு நம்ம நண்பர்கள், நம்ம பத்திரிகை நண்பர்கள் சொல்கிறாங்க. அப்போ தான் கேள்வி பதில் நேரம் ஆரம்பிக்குது. இன்னைக்கு நான் அவ்வளோ பட்டு பட்டு பார்த்து பார்த்து கேள்வி கேட்குற ஒருத்தனை எல்லா சேனல்லையும், குறிப்பாக யூடியூப்பில் டிவி சேனல்களில் 1-2 சேனல் தான் நமக்கு வந்து என் நிலையும் எடுத்து கூறியிருந்தாங்க. நான் கேட்ட கேள்வியை இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன்.
வேறன்னு அது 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 சொசைட்டிலையும் அது அவங்களோட ரோல் கிடையாது. They have much more than just partner. So அதனால அவங்க கரியர் ஓரியன்டாகவும் இந்த படத்தில் வந்துட்டு சார் எழுதியிருந்தது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நான் அந்த விதத்துல தான் சொன்னேன். அண்ட் ரெண்டு பேரும் எனக்கு அக்கா மாதிரி.
அக்கா மாதிரி சொல்கிறார். இப்போ அந்த பொண்ணோட மூஞ்சி மாறும் பாருங்க.
ஆ சார்.
அக்கா மாதிரி சொல்றீங்க.
சார்.
இருந்தாலும் அவங்க ஹீரோயின்னா அப்படி ஃபுல்லாலாம் வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டேரக்டர் சொன்னாரு. ஆனா படத்துல பாத்தீங்கன்னா அந்த பாட்டு ஒரு பாட்டு பாதியிலே முடிச்சிட்டீங்க. ஆனா தூக்கிலாம் சுத்துறீங்க, என்ன வெயிட் இருந்தாங்க?
வெயிட் கம்மியாக தான் சார் இருந்தாங்க. நான் நிறைய வெயிட் லிஃப்ட் பண்ணுறேன் சார், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு தெரியல.
எனக்கு
சார்.
நான் இப்போ உங்களுடைய கேள்வி வந்து ஹீரோவை பார்த்துட்டு தான் இருந்தது, அந்த ஹீரோயின் பார்த்துட்டு.
ஹீரோயின் நான் கேள்வியே கேட்கல ஜி.
சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆமா, இது பாடி ஷேமிங் இல்ல.
அது பாடி ஷேமிங்னா நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதான் பாடி ஷேமிங். மேடம் இன்னைக்கு இல்ல, நீங்க தப்பா சொல்றீங்க. அதனால சொல்றேன். இன்னைக்கு சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏத்த ஹைட் இல்லைன்னு சொல்ல பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குனதுக்கு வெயிட்டு கேட்டது பாடி ஷேமிங் இல்ல. அவங்களுக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு நாசருக்கோ ஒரு குஷ்புவுக்கோ ஒரு ரிட்டையர்ட் ஆஃபீஸர் விஜயகுமாருக்கோ நான் உங்களை எதாவது தப்பா பேசியிருக்கேன்னா, ஒரு விஷயம் நடந்ததுன்னா முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எனக்கு இவங்க மேலெல்லாம் கூட வருத்தம் இல்லைங்க. இவங்கெல்லாம் டக்குன்னு குரல் கொடுக்குறவங்க குரல் கொடுக்கட்டும், பெண் உரிமைக்காக குரல் கொடுங்க. ஏன்னா நான்லாம் பெண்ணை மதிக்காத போறாங்க. நான் தாய் வயிற்றுல பிறக்கல, கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டியோட இல்லை, நான் பொண்ணை பெற்றுக்கல இல்லைங்களா? ஆனால் இவங்க எல்லாரும், நான் பெண்ணை எந்த அளவுக்கு மதிக்கிறேன்னா, என் குடும்பத்திலே எனக்கு மட்டும்தான் ஒரு ஒரு பெண் குழந்தை. என் அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆம்பளை புள்ள தான். அந்த அளவுக்கு பெண்ணை மதிக்கிறனால தான் கடவுள் எனக்கு பெண் குழந்தையை கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கிறேன்னா எப்படி ஒரு நடிக்க வந்த பொண்ணை வந்து இப்படி தப்பா கேட்பேன் நான்? இல்லை சார், இது தப்பு. இது ஏங்க அவன் போட்டுருக்கான் இந்த சினி உலகத்தை குண்டா, நான் குண்டா இருந்தான்னா ஒல்லியா இருந்தானு அவன் தான் உங்களை குண்டுதான்.
இல்ல, அது ஏன் சாய்ஸ்ங்க. நான் ஏன் வெயிட்,
நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரே இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளோ வெயிட்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாது, என்ன கேள்வி இல்லாத சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
அதான் கேள்வி.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் உங்கள்கிட்ட ட்ரம்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா? நம்ம சுவாரஸ்யத்துக்காகவும் படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் நம்ம கேட்குறோம். இதை வந்து பெருசா கான்ட்ரவர்சி ஆக்குனது இந்த கதாநாயகி, அதுக்கு துணை போனது இந்த படக்குழுவினர்.
ஆனா அவங்க ஒவ்வொரு பேட்டிக்கு உட்காரும் போது அந்த கேள்வி கேளுங்கன்னு அவங்க சொல்றாங்கன்னு நீங்க
சரி, ஒரே நிமிஷம். எங்க இப்போ
ஆமா
இது பண்றீங்க.
அவங்க வந்து பப்ளிசிட்டி தேடிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டீங்க. அவங்க 2ஆம் தேதி இன்டர்வியூ போட்டாங்க.
ம்
அது உங்களுக்கு தப்பா பேசிட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு.
ஆமா ஆமா ஆமா.
பிஆர்ஓ தான் கொஸ்டின் கேட்க சொன்னாங்க. ஏன் நீங்க 2ஆம் தேதி கண்டனம் தெரிவிக்கல பிஆர்ஓ மூலியமா?
எப்படி அவங்களுக்கு தெரிவிக்க முடியும்? அடுத்த ப்ரெஸ் மீட் வர்றப்ப தான் கேட்க முடியும்.
இல்ல, உங்களை பத்தி தப்பா பேசிட்டாங்கல்ல, உடனே தெரிவிக்கணும்ல.
ஆமா சார், எனக்கு அந்த கதாநாயகியோட நம்பரோ எதுவோ வாங்குற பழக்கம் இல்லை. நான் இன்னைக்கு வந்து இல்லை, எதுக்கு நான் தெரிவிக்கணுங்கிற, அதான் ப்ரெஸ் மீட் இருக்குது.
பிஆர்ஓ மூலியமா கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம்ல.
அடுத்த ப்ரெஸ் ஷோ 2 நாள்ல இருக்குது. ப்ரெஸ் ஷோ அன்னைக்கு ப்ரெஸ் மீட் வைக்க போறாங்க.
இல்ல, ஒரு தப்பு நடக்குதுன்னா உங்களை பத்தி தப்பா பேசுறாங்கன்னா உடனே கண்டனம் தெரிவிக்கணும்ல.
அங்கே சார் நான் ஏன் கண்டனம் தெரிவிக்கணுங்கிற அதான் நேற்று தெரிவித்தேன், நேற்று ப்ரெஸ் மீட்ல தெரிவித்தோம். அதுதான் சவுண்ட் ஆச்சு. அதை பார்த்துட்டு தான் இன்னைக்கு இது எல்லாரும் வந்து என்னைய தப்பா சொல்றாங்க. நான் சத்தமா பேசினா போனா வந்து அந்த பொண்ணை பயமுறுத்துற மாதிரி பேச, அப்படிலாம் பேசவே இல்லை.
நீங்க
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட் இருந்து கேவலமா பேசினா சார் சொல்லிருக்கலாம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சார் நீங்களும் ரொம்ப நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுங்க.
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேசி முடிச்சுதான் நான் எனக்கு பேச முடியும்.
டேரக்டர் சார், நான் உங்களை குறையா சொல்றேன். நான் நல்லா தப்பு சொல்லுங்க
ஒரே நிமிஷம். நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ, there's no woman here. I am being targeted just because I am a woman.
madam, இங்க என்ன woman தான் 50% சேர்ந்து தானே மேடம்.
நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்னை வச்சு கத்துறீங்க நீங்க.
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க ஒரு பெரியவரை?
ஆமா, அப்புறம் அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் அன்னைக்கு ஒன்றும் சொல்லலை சார்.
எதுக்கு கேவலப்படுத்துறீங்க? எதுக்கு அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம், திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுத்தது, அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை. ஆனா என்ன அதோட mental health. Sir sir sir, நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார்.
நீங்க தூக்கணும் உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன். நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை.
அது என்னை பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
நீங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு? ஏஜா கேட்டேன் நானு.
நான் சரி, என்ன தப்பா?
வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறது உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
அங்க இருந்த பத்திரிகையாளர்ல 4-5 பேர் தான் எனக்கு சப்போர்ட்டா இருந்தீங்க. பாக்கி 40 பேரும் அந்த பெண்ணுக்கு உறுதுணையா இருந்ததுனால தான் அந்த பெண் வந்து அவங்க சொல்ற அவங்க கொஞ்ச நேரத்துல அவங்களால பதில் சொல்ல முடியலன்னா நான் ஒரு பெண் இத்தனை பேர் நின்றுட்டு இப்படி கேட்குறீங்கன்னா உடனே பெண்ணியத்தை கையில எடுக்கிறாங்க. பெண்ணுங்கிற அந்த இதை எல்லார் வீட்லயும் பெண் இருக்குது, எல்லாருக்கிட்டையும் பெண் இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் பேசுறவங்க, இதுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறவங்க, பெரிய பெரிய சம்பவங்கள் இந்தியா முழுக்க நடக்குது, அதுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்கல. இவ்வளோ ஏங்க நம்ம இவர் கூல் சுரேஷ் அவர் மேடையில் ஒரு ஒரு செயல் அவர் சாதாரணமாக செஞ்சாரு, அது பெரிய இஷ்யூ ஆச்சு. ஆனால் பத்திரிகையாளர்கள் அதை வந்து கொண்டு போனாலும் எந்த நடிகர் சங்கமோ எந்த ஒரு இதுவோ கண்டனம் தெரிவிக்கல. அவருக்கும் சப்போர்ட்டாக இல்லை, அந்த பொண்ணு காம்பையருக்கும் சப்போர்ட்டாக இல்லாமல் இருந்தது. ஏன்? ஆனால் இன்னைக்கு அவர் என்ன சப்போர்ட் பண்றாரு?
இதெல்லாம் சொல்லி நீங்க நியாயப்படுத்த விரும்புறீங்களா?
நியாயப்படுத்துறதுன்னா சார் நான் தப்பே பண்ணலையே, நான் ஏன் நியாயப்படுத்தணும்?
இல்ல பாடி ஷேமிங்
இப்போ பார்த்தீங்களா சார், பாடி ஷேமிங் நான் பண்ணல. பாடி ஷேமிங் எப்போ தெரியுமா பண்ணேன்? இந்த ரெண்டாவது ப்ரெஸ் மீட் நடந்ததுல அப்பதான் கேள்வி கேட்டேன். ஏன் தெரியுமா கேட்டேன்?
அதுதான் தப்புன்றாங்க.
பிரச்சனை இப்ப நீங்க அதுதான் இப்ப பிரச்சனை ஆகி நிக்குது.
இல்ல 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 கேள்வி கேட்டதே அதுக்காக தான் நான் சொல்லிட்டேனே. என் சைடு அன்னைக்கு இதே மாதிரி மைக் இல்லை, அதனால தான் இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட்.
அவங்க வந்து சாதாரணமா கடந்து போயிருக்கலாம்னு சொல்றீங்கல்ல, நீங்க அதை சாதாரணமா கடந்து போயிருக்கலாமே, ஏன் திருப்பி கேட்டீங்க?
ஆமா, எப்படி என்ன ஸ்டூப்பிட்டு கேள்வி கேட்க தெரியாதவன் சென்ஸ் இல்லாதவன் ஒரு சீனியர் பத்திரிகையாளர் சொல்லி.
நீங்க கேட்ட கேள்வி தப்பே இல்லைல்ல.
ஏங்க முந்தா நேத்தி வந்து இந்த நடிகைக்கு இவ்வளோ ஈகோ இருக்கிறப்ப 32 வருஷமா சினிமா பத்திரிகையாளரா சினிமாவுக்காக ஜேர்னலிசம் பண்ணிட்டு இருக்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும்?
அதை தனிப்பட்ட முறையில கேட்டிருக்கலாமே.
எதுக்கு நான் தனிப்பட்ட முறையில், அவங்க தனிப்பட்ட முறையில் என்கிட்ட பேசிருக்கலாமே. என்னங்க இப்படி கேட்குறீங்கன்னு அன்னைக்கு அந்த ப்ரெஸ் மீட் முடிச்சோடனே என்கிட்ட வந்து பேசிருக்கலாமே.
இல்ல அவங்க எப்படி தனிப்பட்ட முறையில பேசுறீங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்க வந்து பொதுமேடையில வெயிட் தூக்குனீங்களே இல்லைன்ற மாதிரி கேட்டீங்க.
சார்
அப்புறம் அவங்க எப்படி தனி முறையில பேசணும்னு நினைக்கிறீங்க?
சார் அங்கேயே அந்த பொண்ணு சிரிச்சுட்டு தானே போச்சு. அதுக்கப்புறம் நடந்தது என்ன?
இல்லையே, நீங்க சிரிக்கவே இல்லைன்றீங்களே.
அங்க பேச விடல, கடந்து போயிட்டாங்க
இப்ப நீங்க தான்
யாரு
அப்படின்னு
சொல்றீங்க அவங்க
நேத்தி தாங்க பேச உள்ள, நேத்தி சார் ப்ரெஷ் ஷோ முடிஞ்ச பிறகு நேத்தி தான் பேச உள்ள. அன்னைக்கு பேசுறதுக்கு நிறைய அந்த பொண்ணுட்டையும் கேள்வி கேட்டோம்
நாங்க தான் என்ன கேக்குறோம்னா, பிஆர்ஓ
போயிட்டாங்க. ரியலைஸ் ஆகிறதுக்கே
சார். அன்னைக்கு ப்ரெஸ் மீட் வந்து அந்த ப்ரெஸ் நண்பர்களை கேளுங்க என்ன
மூலியமா கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கணும்.
சார், நான் ஏன் சார் தெரிவிக்கணும்?
இல்லைன்னா
எனக்கு ப்ரெஸ் மீட் வர்றப்ப தான் நான் கேள்வி கேட்க முடியும். நான் எப்படி எதுக்கு என்ன வந்து தப்பா பேசிட்டாங்க, என்ன வந்து தப்பா பேசிட்டாங்கன்னு நான் ஏன் தெரிவிக்கணும்? தப்பா அடுத்து நம்ம முன்னாடி தானே வந்து நிற்கிறாங்க.
நீங்க தான் வேணும்னே பண்ண மாதிரி தானே இருக்கு. பிரஸ் மீட்
எதுக்கு இது நான் வேணும்னு எப்படி பண்ணதா நீங்க சொல்லுவீங்க? நீங்க எப்படி நான் வேணும்னு பண்ணதா சொல்லுவீங்க? ஏன் என்னுடைய பேனரை கிழிச்சிருக்கிறாங்க, பட் அவங்கள நான் தப்பா பேசுனதா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி வேணும்னு பண்ணதா ஆகும்? வேணும்
படத்தோட நிகழ்ச்சியில அவங்களோட எடை பத்தி பேசணும்னு என்ன
சார். எல்லாம் நீங்க இருக்கிற டெய்லி பேப்பர் எடுத்து பாருங்க சார். முதல் கொஸ்டின் நட்சத்திர பேட்டின்னு ஒரு பிரபல டெய்லியில வருது. அதுல முதல் எடுத்தோன்னே எடை, உங்கள் எடை, உங்கள் உயரம் என்ன, அதுக்கப்புறம் தான் மற்ற கேள்விகள் எடுத்து வேணா இப்போ சாம்பிள் காட்டவா? நானும் 32 வருஷமா பத்திரிகை, 30 வருஷம் பத்திரிகை இருந்து, 25 வருஷம் பத்திரிகை இருந்து இப்போ 7 வருஷமா தான் யூடியூப் அப்படின்னு சார்.
என்ன தேவை இருக்குன்னு கேக்குறேன். அந்த எடையை பத்தி தெரிஞ்சு என்ன பண்ண
அவர் தூக்கி சுத்துறாரு சார். அப்பதானே படத்துக்கு நம்ம ஏன் கேள்வி கேட்கணும் தேவை இருக்கு? இங்கே ஏன் ப்ரெஸ் மீட் நடத்தணும் தேவை இருக்கு? படம் பாட்டே ரிலீஸ் ஆகட்டுமே, எந்த மீடியாவிலையும் வராமல் இருக்கட்டுமே, என்ன தேவை இருக்கு?
சார்? எந்த மாதிரி வேணாலும் இன்ட்ரெஸ்டிங்கா கேட்டிருக்கலாம். நீங்க ஏன் அந்த பாடி
இன்ட்ரெஸ்ட் இல்லையா? பாடி ஷேமிங்கே பண்ணலையேங்க. ஏங்க சார், நீங்க இப்போ வந்தீங்களா?
அவங்களே கேட்டது தானேங்க.
அந்த பொண்ணை ஹீரோ அக்கான்னாரு. நான் ஒரு வீடியோ காமிச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பொண்ணை ஹீரோ அக்கான்னாரு. அந்த பொண்ணுக்கு அங்கேயே முகம் மாறிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த கேள்வி நான் என்ன கேட்டேன், உங்களை ஹீரோ அக்காங்கிறாரு டைரக்டர், நீங்க ஹீரோயினே இல்லை, கொஞ்ச நேரம் தான் வருவீங்க, ஹீரோயின்னா படம் முழுக்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அதை ரெண்டுத்தையும் சொல்லி இப்படிலாம் சொன்னாலும் நீங்க அந்த டூயட்ல வந்து தூக்கி சுத்துறீங்க, எவ்வளோ வெயிட் இருந்தாங்க இதை கேட்கறது.
சார், படம் ப்ரொமோஷனுக்காக இந்த பிஆர்ஓ தான் கேள்வி கேட்க சொன்னீங்களா நீங்க?
ஆமா,
இந்த கேள்வி அவங்க தான் கேட்க சொன்னாங்களா?
இந்த கேள்வி அவங்க கேட்க சொல்ல சார். கேள்வி ஏதாவது கேளுங்க. ஏன்னா நான் நல்ல கேள்விகள் தான் இது வரைக்கும் கேட்டிருக்கேன். 32 வருஷமா என் கேள்வியை தான் எடுத்து எல்லா மீடியாவிலையும் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இந்த கேள்வி சர்ச்சையாயிடுச்சுன்னா அதுக்கு நான் காரணம் இல்லை, அந்த பெண் காரணம். அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது எனக்கு தெரியாது.
சரி சார், இந்த இஷ்யூவை வச்சு பெரிய கிரியேட் பண்றாங்க. இது போயிட்டே இருக்கு. இதை இன்னையோட க்ளோஸ் பண்ண நினைக்கிறீங்க?
நான் ரெடிங்க. அவங்க போய் இன்னைக்கு கமலா தேட்டரில் பேசியிருக்காங்க, ஒரு ஒரு சேனலாக பேசுறாங்களே, எப்படி?
இந்த விஷயத்தை பத்தி
ஏங்க ஒரு பத்திரிகையாலாம் இத்தனை மீடியா கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? என்னை வந்து டோட்டலாக ஸ்டூபிட் கொஸ்டின் கேட்டதுக்கு நான் மன்னிப்பு நேத்தி தான் நான் அவங்கள பாடி ஷேமிங்க்கு பேசினேன். என்ன தெரியுமா? அதுவும் அவங்க உணரணும். மேடம் எடை கேட்டது பாடி ஷேமிங் இல்லை. இன்னைக்கு கேட்டேன் பாருங்க, ரெண்டு பேரையும் ஏன் ஜோடியா போட்டீங்க, இவர் அவ்வளோ ஹைட்டாக இருக்காரு, இவங்க இவ்வளோ குள்ளமாக இருக்காங்க, ஏன் ஜோடியா போட்டீங்கன்னு டைரக்டர் கேட்டேன். அப்படி பார்த்தாங்க. அப்பதான் இந்த கேள்வி நான் ஏன் கேட்குறேன் தெரியுமா? இதுதாங்க பாடி ஷேமிங்கு. அன்னைக்கு நான் கேட்டதுல எந்த பாடி ஷேமிங்கும் இல்லை. முதல்ல தமிழை தரவா பண்ணி, நான் தமிழ் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்றாங்க. பேஸ்ன்ற ஒன்று இருக்கு, தாய்மொழினா அது உள்ளார உள்ளது வேற.
அந்த வீடியோ பாத்தீங்களா?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
எந்த வீடியோ?
பாத்தீங்களா அந்த வீடியோ நேற்று நடந்த பிரஸ் மீட் வீடியோ பாத்தீங்களா? அப்புறமேட்டு அதுக்கான அவங்க விளக்கமே உங்களுக்கு கொடுக்க விடலையே.
ஆமா பார்த்த என்ன சொல்லுங்க.
ஏன் கொடுக்க விடல?
சார், அவங்க பேசவே இல்லைன்றாங்க
யாரு சார்?
பேசவே விடல அவங்கள. ஏன் பேச விடல?
நான் பேச நான் நிறுத்தின பிறகு அவங்க பேசல, போதும் போதும்ட்டாங்க.
இல்ல, அவங்க பேசவே விட.
தப்பு இல்ல, நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும்.
Like I would like to take this opportunity.
நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி விட்டு ஷூ போட விட்டு பேசுறேன்.
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும். சார், நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
இல்ல சதீஷ், வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம், 100 கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்ன சொல்லிட்டீங்க?
ஆமா சார், அந்த
நான் குண்டுன்ற வார்த்தை நீங்க மேடை கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்களா, அவங்க தான் எழுதிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு.
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு தெரியும், அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன?
ஏன் இங்க
அது என்ன ஒரு கேள்வி?
ஆமா, இவங்க தான் பேச சார், இவங்க தான் பேச வேண்டியதெல்லாம் இப்போ யூடியூபா போய் பேசிட்டாங்களே, புரியுதுல்ல உங்களுக்கு? இவங்க தான் பேசிட்டாங்களே, நான் தானே பேசணும். அப்ப நேற்று எனக்கு மைக்
டார்கெட் பண்ணி அவங்க ஏற்கனவே ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல டார்கெட் பண்ணி கேட்ட மாதிரியா நேற்று மறுபடியும் டார்கெட் பண்ணி.
சார், அவங்கள டார்கெட், நான் அவங்கள்ட்ட கேள்வியே கேட்கல சார். திருப்பி திருப்பி நான் அவங்கள்ட்ட கேள்வியே கேட்கல. கேட்டது நான் ஹீரோ தூக்குனேன்.
சரி, இப்ப பத்திரிகையாளர் கார்த்திக் சார், நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப இந்த பிரஸ் மீட் எதுக்காக வச்சீங்க?
சரி, ஒன்றும் இல்லை சார், உங்களை எதிர்பார்க்கிறேன் சார். சார், ஒன்றும் இல்லைங்க பாருங்க
என்ன விளக்கம் கொடுக்குது? இது விளக்கம் தெளிவா சொல்ல முடியுங்களா?
இந்த ப்ரெஸ் மீட் வந்து என்னை பற்றி நானும் ஒரு மீடியாக்காரன், 32 வருஷமாக நான் வேலை பார்க்காத பத்திரிகை இல்லை அப்படின்றப்போ என்னையே தாக்குற அளவுக்கு நம்ம பத்திரிகையாளர்கள் வந்து மீடியாக்களில் செய்தி போடுறீங்க. என்ன அது வந்து என்னன்னு உண்மையை தெரிஞ்சுட்டு போடுங்க அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறது தான் நான் கேட்டது. ஹீரோ கிட்ட ரொம்ப சாதாரணமாக ஜாலியாக கொஸ்டின். அந்த அம்மாவுக்கு ரெண்டு விஷயத்துல டென்ஷன் ஆச்சுங்க. நான் கேள்வி கேட்டோன்னா மீடியா அத்தனை பேரும் சிரிச்சாங்க. இது வழக்கமாக நடக்கிறது. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஹாஸ்யமாகவும் சுவாரஸ்யமாகவும் கேள்வி கேட்குற ஆள், அது வழக்கமாக நடக்கும். அதுக்கு மொழி புரியாததுனால உடனே அவங்க சென்னையில் தான் படித்தாங்க, தமிழில் படித்தா, எனக்கு கூட நான் ஊட்டியில் படித்தேன், மலையாளிஸ் தான் என் ரூம்மேட்டு, எனக்கு மலையாளம் தெரியும். பட் மலையாளத்தோட உள்ளர்த்தம் தெரியுமா எனக்கு? இதுதான் என்னுடைய கேள்வி. அதை புரிஞ்சிக்காதனால தான் உங்களுக்கு இந்த கோபம். கேட்டது ஹீரோ, கோவப்பட்டது என் மீது. இதுதான்.
சார், ஒன்றும் இல்லை.